ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த ஆண்டு சஷ்டி திருநாளில் உங்களோடு ஒரு திருமூலர் திருமந்திரத்தை பகிர்ந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினம் மூன்றாவது தந்திரத்திலே பிராணாயாமத்தை பற்றிய ஒரு செய்தி பகிர்வை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அதாவது பிராணன் மனத்தோடும் பேராது அடக்கி பிராணன் நிற நிற்கில் பிறப்பு இறப்பு இல்லை. பிராணன் மடைமாறி பேச்சறிவித்து பிரான் அடைபேறு பெற்றுண்டீர் நீரே. பிராண அடைபேறு பெற்றுண்டீர் நீரே அப்படிங்கிறார். இங்கே என்ன சொல்ல வருகிறார்? பிராணாயாமத்தை பற்றிய ஒரு செய்தியை இங்கே திருமூலர் தெளிவுபடுத்துகிறார். பிராணன் மனத்தோடும் பேராது அடக்கி. இப்ப பிராணன் எதனால் நாம் இழப்பு ஏற்படுகிறது என்றால் மனதோடு அது இயங்குவதனால் பிராணன் அடி பிராண நஷ்டம் ஏற்படுகிறது. இப்போ நான் பேசுகிறோம், பிராண நஷ்டமாகும். ஏதாவது நடக்கிறோம், பிராண நஷ்டமாகும். அப்போ மனம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் பிராண நஷ்டமாகிறது என்பதை ஒரு செய்தியை இங்கே தெளிவுபடுத்தி விட்டார். பிராணன் மனத்தோடும் பேராது அடக்கி. அப்போ மனத்தோடு பேராது பெயர்ந்து போகாமல் அடக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு தான் பிராணாயாமம். பிராணன் நிற்கில் பிறப்பு இறப்பு இல்லை அப்படிங்கிறார். அப்ப பிராணன் என்னன்னா பிறப்பு இறப்பு இல்லை அப்படின்னா இறந்தா தானே மீண்டும் பிறக்கிறதுக்கு. அப்ப இறப்பு என்பதே இல்லை. நம்ம அந்த பிராணன் தான். ஏன்னா மரணம் அடையும் போது பிராண நஷ்டம் ஏற்படுறதுனால தான் அது மரணம் அப்படிங்கிறோம். பிராணனே இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒளி உடல் கிடைச்சிரும். அப்ப பிராணன் நெருக்கி நிறுத்தினால், பிராணனை நிறுத்தினால் அல்லது பிராணன் நின்றால், நிற்கில் நிற்கில் பிறப்பு இறப்பு இல்லை. பிராணன் மடைமாறி பேச்சறிவித்து பிராணன் அடைவேறு பெற்றுண்டீர் நீரே அப்படிங்கிறார். இப்போ பிராணனை நஷ்டப்படுத்தி நீங்கள் வந்து வலது பக்கமாகவும் இடது பக்கமாகவும் இயங்குகின்ற மூச்சுகளிலே இந்த பிராண நஷ்டம் ஏற்படுமேயானால் பிறப்பு இறப்பு உங்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஆக இங்கே செய்தி என்ன ரொம்ப கருப்பொருள் அப்படின்னா, பிராணனை மனத்தோடு நஷ்டமாவதை நிறுத்துவது என்பதுதான் யோகம். அப்போ பிராணனை எப்படி மனத்தோடு நிறுத்துவது, மனத்தோடு போகாமல் நிறுத்துவது அப்படிங்கிறதான் நீங்கள் தேர்ந்த குருமார்களிடம் கற்று தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஏன் என்ன நடக்கிறது? அப்போ பிராணன் வந்து எப்படியெல்லாம் நஷ்டமாகிறது அப்படிங்கிறத திருமூலர் மறைமுகமாக சொல்றார். பிராணன் எப்படி நஷ்டம் அடைகிறது என்றால், மனம் ஒரு மனிதருக்கு எவ்வளவுக்கு வேகமாக இயங்குகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு பிராணனும் நஷ்டமாகிறது அப்படிங்கிறது தான் இங்கே செய்தி. ஏன் மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும், மனதை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, பிரா மனதை நிறுத்தினீங்கன்னா பிராணன் நிற்கும் அப்படின்னு அர்த்தம். அதுதான் பிராணன் மனதோடு பேராது அடக்கி அப்படிங்கிறார். அப்படியே அந்த மனதை அந்த நிறுத்துவதன் மூலமாக பிராணனை நாம் நிறுத்துகிறோம். மனம் யாருக்கு நிற்கவில்லையோ அவர்களுக்கு பிராணனும் நிற்காது. சரி, இப்போ பிறப்பு இறப்பு எதனால் வருகிறதுனா பிராணன் போவதனால தான் பிறப்பு இறப்பு என்பது வருகிறது அப்படிங்கிற செய்தியையும் இங்கே சொல்லிட்டார். அப்போ பிராணன் நின்றால் பிறப்பு இறப்பு இல்லை அப்படின்னு திருமூலர் சொல்லுவதன் மூலமாக, அப்போ பிராணனை நம்ம வாழ்க்கையில வந்து அதை தடுத்து நமக்குள்ளே நிறுத்துவது என்பதுதான் யோகம். அதை நோக்கி தான் நாம் எல்லாம் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் வந்து இன்னமும் அந்த மனம் வந்து நமக்கு வசமாகிறது இல்லையே அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மனதின் மூலமாக வருகிற இன்பத்தையே நாம் பெருசாக கருதி விட்டோம். அந்த பழக்க தோஷத்தினால என்ன, மனதை நம்ம விடுவதற்கு நாம் தயாராக இல்லை. ஒரு மனமற்ற நிலை அப்படின்னு நீங்கள் கற்பனை செஞ்சு பார்த்தா அது ஒரு பெரிய வெறுமை. அது அந்த பிராணனை மனதின் மூலமாக வருகிற இன்பத்தை முதல்ல புறக்கணிச்சு பழகணும். அப்பதான் மனதிலிருந்து வெல்ல முடியும். நீங்கள் நினைச்சா உடனே மனதை அடக்கிறதுன்னா அடக்க முடியாது. ஏன்னா இப்போ நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது மனசு. கொஞ்ச நேரம் ஆனோடனே போர் அடிக்குது. எதையாவது ஒரு ஒரே இடத்துல இருக்கிறது ரொம்ப போர் அடிக்குது. ஏதாவது ஒரு சினிமாவை பார்க்கணும், இல்லைன்னா எதையாவது ஒரு செல்போனில் எதையாவது ஒன்று, இன்டர்நெட்டில் எதையாவது ஒன்று பார்க்கணும் அப்படின்னா என்ன, கொஞ்சம் மனம் அசையாமல் இருக்கிறத கூட உங்களால் தாங்கிட முடியல. போர் அடிக்குதுங்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, மனது அசையாமல் கொஞ்ச நேரம் இருந்தாலே உங்களுக்கு வந்து சலிப்பு வருது. அதுதான் போர் அடிக்குதுங்கிறது, வேற ஒன்றும் இல்லை. மனம் போர் அடிக்குது, எனக்கு ரொம்ப போராக இருக்குது, கொஞ்ச நேரம் அந்த தனியாக இருக்குது, ரொம்ப போராக இருக்குது, எங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு. அப்போ என்ன, உங்களுடைய மனமற்ற மனம் இயங்காத நிலையில் உங்களால் வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியவில்லை அல்லது வாழ தெரியவில்லை. அப்போ அந்த அப்போ அதான் மனதை பயன்படுத்தாமல் முதல்ல ப பழக்கப்படுத்தணுமே தவிர, மனதை தியானத்தில் போய் நான் நிறுத்த போகிறேன், மனதை நான் அடக்க போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் அது வெற்று பேச்சு. அப்படியெல்லாம் அது வந்து அடங்காது, நிற்காது, நிறுத்தவும் முடியாது. நீங்கள் மனதின் மூலமாக வருகிற கொள்முதலை நீங்கள் முதல்ல குறைத்து பழக வேண்டும். அப்போ நீங்கள் ஒரு ஒரு இடத்துல தனியாக இருக்கிறீங்க, உங்களுக்கு போர் அடிக்குதுங்கிற வார்த்தையை நீங்கள் எப்போவுமே சொல்லவே கூடாது. இப்போ தான் அமைதியாக இருக்குது, நிம்மதியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா அப்போ மனதை நீங்கள் பயன்படுத்தலைன்னு அர்த்தம். அப்போ மனதை நீங்கள் பயன்படுத்துறதுனால தான் வந்து பிராண நஷ்டமாகிறது அப்படிங்கிறது திருமூலருடைய முடிந்த முடிவு.
ஆக மனதை பயன்படுத்தக்கூடாது. மனதை பயன்படுத்தக்கூடாதுன்னா என்ன? ஐம்புல இன்பங்கள்ல வெ-, வெகு சீக்கிரமா உங்களுக்கு சலிப்பு வரணும். கண்டதெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே அப்படிம்பாரு த-, இப்ப இவர் வள்ளலார். அப்படின்னா என்ன, நம்ம டேஸ்ட்டாக ஒரு ரெஸ்டாரண்ட்டை போனோம்னா ஆகா என்ன மாதிரி டேஸ்ட்டாக நம்ம சாப்பிடணும்னு நினைக்கிறோம். அப்போ மனசை பயன்படுத்துகிறோம். எங்கேயாவது ஊர் சுற்றி பார்க்கணும்னு நினைக்கிறோம், மனசை பயன்படுத்துகிறோம். யார்கிட்டயாவது தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருந்தால் நல்லது அப்படின்னு நினைக்கிறோம். ஏதாவது ஒரு ஆள் இல்லைன்னா போர் அடிக்குதுன்னு நினைக்கிறோம். மனசை பயன்படுத்துகிறோம். மனசை நீங்கள் பயன்படுத்துறதுலையும் பிராண நஷ்டமாகுதுன்னு அர்த்தம். ஆக யார் வந்து மனதை வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறார்களோ அவர்களுடைய தொடர்பை நாம் அடிக்கடி வச்சுக்கணும். அதான் முதல்ல மனதை யார் கொஞ்சமாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்க தொடர்பை நாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு, ஏன்னா சார்ந்ததின் வண்ணம் அப்படிங்கிறது மனசை பொறுத்தவரை நீங்கள் யாரை சார்ந்து இருக்கிறீங்களோ அவங்களுடைய குணாதிசயம் தான் உங்களுக்கு வரும். ஒரு திருடனோட நீங்கள் பழகுனீங்கன்னா அவங்க திருட்டு புத்தி வரும். ஒரு நல்லவங்களோட பழகுனீங்கன்னா நல்ல புத்தி வரும். அப்போ இந்த புத்தி எதனால் வருது? மனசுனால வருது. மனசு வந்து அது சா சார்ந்ததின் வண்ணம். அடுத்தவங்களை நீங்கள் நீங்கள் உங்களுடைய சுற்று வட்டாரம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் அதே மாதிரி இருப்பீங்க. ஆகவே இந்த மனதை வந்து பயன்படுத்தாமல் நீங்கள் வாழ்ந்து பழகினாதான் நீங்கள் தியானம் பண்ணும்போது உங்கள் மனசு ஒத்துழைக்கும் உங்களுக்கு. ப அப்போ மனசு ஒத்துழைத்தால் வந்து அது மனம் ஒடுங்க, மனம் ஒடுங்கும் பொழுது பிராணனும் ஒடுங்கும். இது எது முன்னாடி நடக்குது எது பின்னாடி நடக்குதுங்கிறது சொல்ல முடியாது. மனம் முன்னாடி ஒடுங்குதா பிராணன் முன்னாடி ஒடுங்குதா ஒடுங்குதா அப்படின்னு ரெண்டுமே ஒரே நேரத்தில் அடுத்த டயத்தில் ஒன்றா ஒடுங்கும். மனம் ஒடுங்கி இருந்தால் பிராணன் ஒடுங்கும், பிராணன் ஒடுங்கி இருந்தால் மனசு ஒடுங்கும். இது ரெண்டு ரெட்டை பிள்ளைகள் மாதிரி. மண் மனம் எங்குண்டு வாயுவும் அங்குண்டுன்னு அதனால தான் சொல்றார். மண் மனம் எங்கில்லை வாயுவும் அங்கில்லை. வாயுன்னா இங்கே பிராணன். ஆகவே இது போன்ற சஷ்டி விரதங்கள் நோன்புகள் ஏன் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம மனதை வந்து அதிகமாக பயன்படுத்த விரும்பவில்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா பசிக்கும், சாப்பிட மாட்டோம், தூக்கம் வராது, தூங்கணும்னு நினைப்போம், தூக்கம் வராது. அப்போ இதெல்லாம் ஏன் வேதனையை உண்டாக்கிக்கிறோம் அப்படின்னா மனதை நாம் வந்து நிலைப்படுத்த வேண்டும், மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும், மனதை பக்குவப்படுத்த வேண்டும். அந்த மனதை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் இந்த யோகம் இருக்கிறது. மனதை ஏன் பக்குவப்படுத்தணும்? அப்பதான் பிராணன் நிற்கும். பிராணன் வந்து உங்களுக்கு நின்றால் பிறப்பு இறப்பு இல்லை அப்படிங்கிறார். அப்போ பிறப்பு இறப்பு இல்லைன்னா இறந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ ஒரு மனுஷன் எதனால இறப்பு வருது அப்படின்னு கேட்டால் மனதுனால தான் இறப்பு வருது.
மனதை அதிகமாக பயன்படுத்துறதுனால தான் நம்மளுக்கு வயோதிகம் வருகிறது. மனதை அதிகமாக பயன்படுத்துறதுனால தான் நோய்கள் வருகிறது. மனதை பயன்படுத்துவதனால தான் மனிதனுக்கு மரணம் வருகிறது. ஆகவே இந்த மனதை வந்து ஒரு எல்லை வரலையும் தான் வைத்துக்கொள்ள வேண்டுமே தவிர, மனதின் மூலமாக வருகிற இன்பங்கள், மனதின் மூலமாக வருகிற சந்தோஷங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் கெடுத்துக் கொள்கிறீர்கள். இதுவரை ஏன் உங்களுக்கு இந்த நோய் வந்துச்சு அப்படின்னா மனசுனால தான் வந்திருக்கும். மனசு ஏதாவது க கண்டதெல்லாம் சாப்பிட சொல்லும். கண்டதெல்லாம் சாப்பிட்டுட்டு உடம்பு குண்டாயிரும். உடம்பு குண்டாயிட்டுனா அதுக்கு உண்டான நோய் உண்டாயிரும், வந்துடும். அப்போ இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒன்றோடு ஒன்று சார்புடையது. ஆகவே இந்த நல்ல நாளில், இந்த சஷ்டி திருநாளில் மனதை எப்படி பக்குவப்படுத்துவது, மனதை எப்படி பயன்படுத்தாமல் இருப்பது என்பதற்கு நீங்கள் தயாராக வேண்டும். அதற்கு நாம் எப்போதுமே சொல்றதுனா, கஷ்டப்படுவதற்கு இஷ்டப்படுங்கள். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நோற்று தவம் செய்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு வந்து மனம் பக்குவப்படும். அதனால் நன்மைகள் நிறையா நடக்கும். வாழ்க்கையில் எவ்வளவோ சுகபோகங்கள், எவ்வளவோ மனதின் வழியிலே நம்ம போய் பல்வேறு வகையில் நாம் உடம்பை கெடுத்து கொண்டு இருக்கிறோம். ஆகவே மனதை எந்த அளவுக்கு பயன்படுத்தாமல் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பிறப்பு இறப்பு கடந்த ஒரு நிலைக்கு நாம் போகலாம். ஆக இந்த பாடலில் திருமூலர் தெளிவாக சொல்லிட்டாரு, பிராணன் போவதனால், அந்த பிராணனை நிறுத்த தெரியாதனால தான் உங்களுக்கு பிறப்பு இறப்பு வருதுன்னு சொல்றார். ஆகவே பிராணன் மனத்தோடும் பேராதடக்கி பிராணன் நிற்கில் பிறப்பிறப்பில்லை, பிராணன் மடை மாறி பேச்சறிவித்து பிராணன் அடைவேறு பெற்றுள்ளா பெற்றுண்டீர் நீரே என்று திருமூலருடைய பாடலுடைய உட்கருத்து. பிராணன் நம்ம மரணத்துக்கு காரணம் நம்முடைய மனசு தான், நோய்க்கு காரணம் நம்முடைய மனது தான், பிராணன் நிற்காமல் போவதற்கு காரணம் நம்முடைய மனது தான். ஆகவே இந்த மனதிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பதற்கு நீங்கள் இது போன்ற விரதங்களை இருந்து பழக வேண்டும். அப்போ விரதங்கள் இருந்து நீங்கள் வந்து பட்டினி இருந்தீங்கன்னா தான் உங்கள் மனசு வந்து அழுகும். உங்களை ஒன்றுமே வேறு எந்த வகையிலையும் மனதை வந்து நீங்கள் வந்து மனதுக்கு ஒரு பெரிய தண்டனை கொடுக்குறோன்னா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சஷ்டி விரதம் தான் பெரிய தண்டனை. இதை விட பெரிய தண்டனை மனதுக்கு நீங்கள் கொடுக்கவே முடியாது. ஏன்னா அது அழுதும் புலம்பும், சாப்பாடு கொண்டாந்து கொடுங்க, நம்ம கொடுக்காம நம்ம நிறுத்தும் பொழுதுதான் அப்போ என்ன, நம்ம மனதை கடந்து போவதற்கு நம்ம தயாராக ஆகுறோம்னு அர்த்தம். நம்ம அதுக்கு தகுதி இருக்குன்னு அர்த்தம். நான் விரதமெல்லாம் இருக்க மாட்டேன், ஆனால் வந்து நீங்கள் எந்த எந்த கோயிலுக்கு போக சொன்னாலும் போகிறேன், எந்த அபிஷேகம் பண்ண சொன்னாலும் பண்ணுறேன், எந்த பிர அபிஷேக ஆராதனை பண்ணுறதுனால பண்ணுற அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு காலம் மரணத்திலிருந்து வெல்ல முடியாது. நீங்கள் வந்து மனதை ஒடுக்குவதற்கு பயில வேண்டும், அதுதான் ஆன்மீகம். ஆக விரதம் இருப்பதற்கு நீங்கள் பயில வேண்டும். விரதம் இருப்பதனால் மட்டும்தான் மனதை நீங்கள் வந்து அதை அதை மிரட்டுகிறீர்கள். மனதை நீங்கள் மிரட்டுறீங்க. ஒரு வாய்ப்பு வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னா நாம் இருக்கிற விரதம் தான். அப்படி நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் வந்து மனதை ஒடுக்கி நீங்கள் பிராணனை நிறுத்தினீர்கள் என்றால் பிறப்ப பிறப்பு இறப்பற்ற ஒரு நிலைக்கு நாம் போகலாம் என்பதுதான் திருமூலருடைய சிந்தனை என்ற நிலையோடு அடுத்த வாரம் மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்திலே இன்னொரு பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இதன் பேரிலே உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை நீங்கள் கேட்டறியலாம்.